கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஏழு மாத கால அளவும் கர்த்தர் நம்மை வழி நடத்தி வந்திருக்கிறார். இந்த எட்டாவது மாதத்திலே உட்பிரவேசித்திருக்கிற நம்மை நோக்கி கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம் யாத்ராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகம் நம்மளோடு கூட இருந்தா, நமக்கு முன்பதாக சென்றால் என்னென்ன காரியங்கள் நமக்கு சம்பவிக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்குமானால் அல்லது நமக்கு முன்பாக செல்லுமானால், ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நிறைவேறும். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்களை நாம் வாசிக்கும் போது இந்த எட்டாவது மாதத்திலே கர்த்தர் நமக்கு செய்யக்கூடிய அற்புதமான காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுக்களை அவிழ்க்கும்படிக்கு அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலான வழிகளை செவ்வையாக்குவேன், உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிற கர்த்தர் நான், கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப கர்த்தர் நம்முடைய வலதுகரத்தை பிடித்து கொண்டு எப்பொழுதும் அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே நம்மை வைத்துக் கொள்கிறார். அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாமல் இருக்கும். நமக்கு முன்பதாக வாசல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த மாதத்துல பூட்டப்பட்டிருக்கிற எல்லா கதவுகளும் உங்கள் வாழ்க்கையில திறந்து வைக்க போகிறார் கர்த்தர். ஏனென்றால் கர்த்தருடைய பிரசன்னம் உங்களுக்கு முன்பதாக செல்லும். கர்த்தருடைய பிரசன்னம் உங்களோடு கூட செல்லும். சோ கர்த்தர் உங்களுடைய எல்லா மூடப்பட்டிருக்கிற எல்லா கதவுகளை கர்த்தர் திறக்க போகிறார். பொருளாதாரத்தில் உங்கள் கதவுகள் திறக்கப்படுகிறது. கர்ப்பத்துக்குரிய கனிகளிலே உங்கள் கதவுகள் திறக்கப்படுகிறது. பல கனிகளை கர்த்தர் திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆகஸ்ட் மாதம் விடுதலையின் மாதம் என்று சொல்லுவார்கள். இந்த விடுதலையின் மாதத்துல கர்த்தர் விடுதலையோடு கூட உங்களை நட நடத்த போகிறார். அடுத்ததாக கர்த்தர் நம் கர்த்தருடைய பிரசன்னம் நமக்கு முன்பதாக செல்லும் பொழுது கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இரண்டாவது, அவர் உங்களுக்காக கதவுகளை உடைக்கிறார். இதுவரையிலும் மூடப்பட்டிருக்கிற எல்லா கதவுகளும், அது வெண்கல கதவுகளா இருக்கலாம், அது உடைக்கப்பட போகிறது. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிபீடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இதுவரைக்கும் கால காலமாய் வருடங்களாய் நீங்கள் காத்து கொண்டிருந்த எல்லா பொக்கிஷங்களையும் கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அவைகள் எல்லாவற்றையும் உங்களுடைய பண்டகசாலையில உங்களுடைய கரத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார். ஏனென்றால் அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக செல்கிறது. அவருடைய பிரசன்னம் அங்கு உங்களோடு கூட செல்கிறது. அவருடைய பிரசன்னத்துக்கு முன்பதாக எந்த கதவும் பூட்டப்படாது. அவருடைய பிரசன்னத்துக்கு முன்பதாக கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். பாருங்க, செங்கடல் அவருடைய பிரசன்னத்தினாலே வழிவிட்டது. அவருடைய பிரசன்னத்தை பார்த்து யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. செங்கடல் பிளந்தது, யோர்தான் பிரிந்தது, எரிகோ கீழே விழுந்தது. அவருடைய பிரசன்னத்தை அனுபவிச்சு அவருடைய பிரசன்னத்தோடு கூட போங்க, கதவுகள் எல்லா கதவுகளுக்காக திறக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது வெண்கல கதவா இருந்தாலும் உடைக்கப்படும், இருப்பு தாழ்பாள்களா இருந்தாலும் முறிக்கப்படும். அந்தகாரத்தில பிசாசு இதுவரைக்கும் ஒளிச்சு வச்சிருந்த உங்களுடைய எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த மாதத்துல ஏழு மடங்கு திரும்ப பண்ண போகிறார். திருடன் கண்டுபிடிக்கப்பட்டால் அவன் ஏழு மடங்கு கொடுத்து தீர்க்க வேண்டும். அந்தகாரம் என்பது பிசாசனுடைய கரத்தில் இருக்கக்கூடியது. அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த மாதத்திலே உங்கள் கரத்துக்கு திருப்ப போகிறார். அது ஏழு மடங்கு கர்த்தர் திருப்ப போகிறார் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இது நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்பதை உனக்கு நான் நிரூபிப்பேன். உன் கையை அவர் பிடித்திருக்கிறார், உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவர் எப்பொழுதும் உன் கூட இருக்கிறார். அவருடைய சமூகம் உனக்கு முன்பதாய் செல்கிறபடினால் இந்த மாதம் உங்களுக்கு விடுதலையின் மாதம் மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் சுதந்திரிக்கிற மாதம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு வாசல்களை திறக்க போகிறார். புதிதான வாசல்கள் உங்க பிசினஸ்ல, உங்களுடைய பொருளாதாரத்துல, உங்களுடைய படிப்பின் காரியங்கள்ல, வேலையின் காரியங்களில கர்த்தர் ஒரு புதிய வாசலை திறக்க போகிறார். ஏனென்றால் அவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு முன்பதாக செல்லுவேன், என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், என் பிரசன்ஸ் உன் கூடவே இருக்கும். அதனால் எல்லா தடைகளும் உடையும், எல்லா கட்டுக்களும் அறுக்கப்படும், எல்லா விதமான அந்தகார சங்கிலிகள் உடைக்கப்படும், வெண்கல கதவுகள் உடைக்கப்படும், இருப்பு தாழ்பாள்கள் முறிக்கப்படும். உங்களுக்கு கூறிய எல்லா ஆசீர்வாதங்களும் உங்கள் கரத்திலே வந்து சேரும். இதுக்கு கர்த்தர் கேரண்டி. ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், அமைதியை தருவேன், சமாதானத்தை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த எட்டாவது மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்த அற்புதங்களை நீங்க கண்டிப்பா எங்களுக்கு ஃபீட்பேக் பண் ஃபீட்பேக் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன். அன்பின் பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல எட்டாவது மாதத்தில் உட்பிரவேசிக்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களை நான் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த மாதத்திலே அவர்களுடைய ஆண்டவரே, அவர்களோடு கூட நீர் இருக்கிறீர் என்பதை நிரூபிப்பீராக. என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவன் கர்த்தாவே, அவர்களுடைய தடைகளெல்லாம் மாறட்டும். ஆண்டவரே, பொருளாதாரத்தில் இருக்கிற தடைகள் மாறட்டும். கர்ப்பத்துக்குரிய கனிகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். அந்த கர்ப்பத்துக்குரிய வாசல்கள் இயேசுவின் நாமத்துல இந்த மாதத்துல திறக்கப்படுவதாக. ஆண்டவரே, அவர்களுடைய பொருளாதாரத்துல, வேலையின் காரியங்களில கர்த்தாவே ஒரு புதிய வாசலை கர்த்தர் திறந்து தருவீராக. ஆமாண்டவர், உம்முடைய பிரசன்னம் கூட இருக்கிறதுனாலே, உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு அவர்களுக்கு முன்பதாய் செல்கிறதினாலே இந்த மாதத்தில் ஒரு விடுதலையை, அவர்கள் அற்புதத்தை சுதந்திரித்துக் கொள்வார்களாக. தேவனுடைய ஊழியக்காரனாய் இருந்தவர்களை நான் பிளஸ் பண்ணுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிற நல்ல பிதாவே.